அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும் தேவடி பிள்ளை ஒரு கிறிஸ்தவ விசுவாசி ஊழியர் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த வேண்டும் சில நேரம் அறிந்தோ இயங்களும் கோபம் எரிச்சல் வைராக்கியம் இச்சைகள் எதையோ தெரியப்படுத்தினா உண்மையாகவே கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்த முடியாது நம்மை பார்க்கிறவர்கள் வாழ்வில் நம்மை சந்திக்கிறவர்கள் வாழ்வில் உண்மையான கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்த வேண்டும் புரேசலாம் ஆண்டவர்களால் மயம் உண்டாகும் ஒரு டாக்டர் பிரான்ஸ்ல ஒரு முறை ஒரு பட்டணத்துக்கு சுற்றி பார்க்க போயிருந்தார் அவர் ஒரு புத்தகத்தில் இதை பதிவு செய்திருக்கிறார் என்னவென்றால் ஒரு கம்பெனி நிறைய மக்கள் வெளியே போகிறார்கள் பெண்கள் எல்லார் எல்லாருமே வெளியேறப்பட்ட வாசனை திரவிய வாசனை பார்த்தது மாலை நேரம் அவர் யோசிக்கிறார் காலையிலேயே வேலை இருந்திருக்கும் ஆனா கடந்து போகிற பெண்கள் எல்லாத்தையும் நல்ல வாசனை அப்புறம் இந்த வாசனை அவரே கவர்ந்து யோசித்து விசாரித்து பார்த்தால் விலையேறப்பட்ட சென்ட் கம்பெனியில வேலை செய்கிற பிள்ளைகள் அவர் அங்கே பணிபுரிகிறதுனால சில மிக்சிங்கில் இருக்கலாம் சில பேக்கிங்கில் இருக்கலாம் சில அதனுடைய டெக்னிக்கல் சைடில் இருக்கலாம் எங்கே இருந்தாலும் அந்த கம்பெனிக்குள்ளே வேலை செய்கிறதுனால அவங்கள அறியாமலே அவருடைய வஸ்திரம் அந்த வாசனை திரவியத்தினுடைய வாசனையால் இருக்கும்போது வெளியே வரும்போது மற்றவர்களை அந்த வாசனை கவர்ந்து இருக்கிறது உண்மை எண்பத்தி இருந்து தொண்ணூறு வரையிலும் சென்னையில் நான் வேதாம கல்லூரி படித்த போது எனக்கு ரொம்ப இசைக்குமா ஞாபகம் இருக்குது பிரிட்டானிய பிஸ்கட் கம்பெனியில் பணிபுரிகிற ஒரு அண்ணன் ஃபேமிலி இருந்தாங்க அவன் ஜெபிக்க சில நேரம் அந்த வீட்டுக்கு போதையாரு அனுப்பும் போது ஒரு சின்ன அறை வீதாக இருந்தாங்க டூட்டி ட்ரெஸ்ஸை தொங்க போட்டிருப்பாங்க அந்த வீடு ஃபுல்லா பிஸ்கெட் வாசனையா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கும் சந்தனாச்சு பாருங்கள் ஒரு கம்பெனியில பணிபுரிகிற ஒரு ட்ரெஸ்லருந்து அந்த நல்ல பிஸ்கட் வாசனை வருகிறது சென்ட்ரி கம்பெனியில இருந்து வெளியே வருகிற பிள்ளைகள் மேலே அந்த விளையிடப்பட்ட சென்டரினுடைய வாசனையை வெளிப்படுத்துகிறது தேவ பிரசன்னத்தில் உட்கார்ந்தால் நாற்பது நாள் மோசே தேவ சமூகத்தில் உட்கார்ந்தால் முகத்தை பார்க்க முடியாம முக்காடு போட்டாங்க தெய்வ பிரசன்னம் நடந்துச்சு உங்களை பார்க்கும்போது கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துங்க ஹால லூரியா வாசித்து பார்க்கலாமா எ அவரைவனுக்கு <speaking in West Virginia> <ing Mechanics> கிறிஸ்துவ அறிகிற அறிவின் வாசனையை அவர் வெளிப்படுத்துகிறார் அந்த தேவனுக்கு என்னாலும் எந்த காரியம் வெளிப்படுற கூட நமக்குள்ள கிறிஸ்துவ கிறிஸ்துவனுடைய கனிகள் வாசனையாய் வெளிப்பட வேண்டும் கிறிஸ்துவனுடைய நற்குணங்கள் வாசனையை வெளிப்பட வேண்டும் அப்படிப்பட்ட நாட்களை மாறட்டும் கருத்தவர்களை ஆசீர்வதிப்பார் நான் இவங்களை சந்திக்கிறேன் அதுல இளை இவ்வளவு தாங்குவதாக உங்களுக்கு தடுப்பினே பிரசுத்த பிள்ளையார் இயேசுவின் நாமத்தில் ஜபி கிறிஸ்துவின் வாசனையை வீசுகிற நபர்களே எங்களை மாற்றும் நாமத்தில் day